அனுபவிக்க இளமை ஏத்துக்கடா, இனி ஜல்சா பண்ணுங்கடா, குஜாலா ஜில்பா காட்டுங்கடா, ஜல்சா பண்ணுங்கடா பண்ணுங்கடா, குஜாலா ஜில்பா காட்டுங்கடா.
இனி ஜல்சா பண்ணுங்கடா.
என்னடி பாட்டு இது உஜாலா கிஜாலான்னு? எக்கோ உஜாலா இல்ல குஜாலா. என்ன குஜாலாவோ? என்னம்மா பாட்டு எழுதாவ உஜாலா கிஜாலான்னு? ஏக்கோ என்ன சூடா இருக்கு பத்தியலா? நேத்தை தான் மழை பெஞ்சி, அது கூட தெரிய மாட்டேங்கு, அவ்வளவு சூடு. ஆமா, நேத்து ராத்திரி அடிச்சு உடைச்சு பெஞ்ச மழைக்கு இன்னைக்கு நல்ல குளு குளுன்னு குளுதா இருக்குன்னு நினைச்சேன் நானும். இந்த மழை நேரத்துல வெள்ளம் வந்தா வெள்ள நிவாரண நிதின்னு ஒண்ணு குடிக்காவ இல்ல, அதே மாதிரி வெயில் காலத்திலயும் வெப்ப நிவாரண நிதி கொடுத்தா என்னவாய்? ஏட்டி ஒத்தரோசா, அடுத்த வட்டமேச மாநாட்டுல இத பத்தி நம்ம பேசணும் பாத்து, நம்ம ரெண்டு பேரும் போகணும். நீ எங்கே நொறுங்கவழி, என்ன இருக்க விடு. நாட்டு மேல அக்கறை இல்லாத பொம்பளை, ஒரு அக்கறை இருக்கா நாட்டு மேலயும் நாட்டு மக்களுக்கு மேலயும்? ஆமா நாலு முடி என்னத்த ஒரு பார்சல பட்டக்ஸுக்கு பின்னாடி ஒளிச்சு ஒளிச்சு வச்சுட்டு கிடக்க? சின்ன பொண்ணு,
ஏன் பொம்பளை காத்துக்குள்ளாட்டி கூவ?
நீ என்ன ரெண்டரை கிலோ வெயிட்னு சொல்லிட்டா என் மடியில இப்படி படுத்திருக்க? எவ்வளவு நேரம் ஆகும் கால் வலிக்கு எலும்பு. இது கேட்ட கேள்விக்கு பதில சொல்லிட்டு நாலு முடி என்னத்த பட்டக்ஸுக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சிருக்க? கிப்பிட்ட ஏதாவது குண்டன்னு சொல்லி கொடுத்தது பரிசு ஏதாவது தந்தாளோ? ஆமா பரிசு தாராவ பரிசு. நான் அதுக்கு தான் அளந்துட்டு கிடக்கேன். நானே நொந்து நூடுல்ஸ் ஆவி வெந்து போய் கிடக்கேன். வெந்த புண்ணுல வேலை பாச்சார இழுவ. மேடம் அப்படி என்ன வெந்து போனியா? சரி சொல்லு, ரொம்ப சிரிக்காத. என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டி? வசந்தி அக்கா என்கிட்ட பேசுங்க அக்கா. உமா நீ சொன்ன வசந்தி அக்கா கேப்பாவே இல்ல, என்கிட்ட பேச சொல்லு உமா அவியல்ட்ட. ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருந்துட்டு இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கா வேண்ட மாட்டான். நான் செஞ்சது தப்பு தான். இனி அவியலையும் அவிய மொவலையும் பத்தி நான் தப்பா பேசவே மாட்டேன். ஏட்டி அழு நீ கள்ளி, நான் பார்சலை பத்தி கேட்டா நீ என்னத்த பேச? ஆமாட்டி இழுவ, நேத்து வசந்தி அக்கா பத்தி பேசின தப்பு தானே. அந்த பாவத்தை கழுவலான்னா இன்னைக்கு அவையில மட்டும் மட்டன் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன். மட்டன் பிரியாணியா?
பிரியாணியா?
ஏன் துக்கம் தொண்டையை அடைச்சிட்டு நிக்குது? நீங்க இப்படி வாயை பிளந்து வச்சிருக்கியா? நாலு முடி சாம்பாருக்கு நாலு முருங்கைக்காய் கூட தர மாட்டேன், நீ மட்டன் பிரியாணி வாங்கியிருக்கியா? அதுவும் வசந்தி அக்கா காண்டி. ஆமா, இதை கொடுத்தாது வசந்தி அக்காக்கு நான் செஞ்ச பாவத்தை கழுவலான்னு பார்த்தேன். வசந்தி அக்கா உன்னை மன்னிக்கவே மாட்டாவ. அவை காலை கழுவி குடிச்சா கூட உன்னை மன்னிக்க மாட்டாவ. எட்டி இழுவ, அவள்கிட்ட என்கிட்ட பேசவே கூடாதுன்னு சொல்லு. எனக்காண்டி பிரியாணி வாங்கிட்டு வந்தாளாம் கள்ளி. எக்கோ இதை தின்னுங்கக்கா, இதை தின்னாலே நீங்க என்ன மன்னிச்ச மாதிரி தான். தின்னுட்டு இந்த பாவிய மன்னிங்கக்கா, மன்னிங்க. ஏன் எதுக்கு இப்ப இவ வசந்தி அக்காக மூளை இந்த எனக்குனக்கா? ஒருவேளை அவிய மவளை பத்தி தப்பா பேசுனது மனச உறுத்தி இருக்குமோ? அதெல்லாம் மனசு இருக்கவியலுக்கு தான் உறுத்தம், இவளுக்கு தான் அதெல்லாம் கிடையாது. ராத்திரி யாராவது கனவுல போய் கண்ணை குத்தி இருப்பாவ, இனி இப்படி செய்வியா செய்வியான்னு நையாண்டி மேல அடிச்சிருப்பாவ. ஒருவேளை அதனால எப்படி நடிக்காளோ? ஆ இருக்கலாம் இருக்கலாம். ஏன் நாலு முடி இவ்வளவு அறிவா பேச எப்படியாக நீ பத்தாம் கிளாஸ்ல ஃபெயில் ஆன? வசந்தி அக்காவை கரெக்ட் பண்ணதுக்கு பிரியாணி வரைக்கும் யோசிச்சிருக்கா.
பின்ன எப்படி அங்க பத்தாம் கிளாஸ்ல ஃபெயில் ஆனா? என் அறிவுக்கு நான் தானா ஃபெயில் ஆவானா? அந்த வாத்தியா வியானனே என்ன ஃபெயில் ஆக்கி விட்டுட்டான். நானும் பரிச்ச பேப்பர்ல எனக்கு தெரிஞ்ச ஈசு வாசு கிஸ்ஸு. கிஸ்ஸா? ஆமா, வாசு இருக்கும்போது கிஸ் இருக்காதா? எல்லாத்தையும் போட்டு நிரப்பி வச்சு பேப்பரை கொடுத்தேன். அடுத்ததான் தெரியும் அது இங்கிலீஷ் பரீட்சையில வேற என்னமோ படிச்சேன். இப்படி மாத்தி கொஸ்டின் பேப்பர் தந்து என் வாழ்க்கையே பாயிலாக்கிட்டாவ. பிறகு இந்த டிகிரி படிச்சவன் புருஷனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வச்சாவ உன்ன? அதையா கேக்குறியாக்கா? ஏன்னா அம்மையும் அப்பாயும் சேர்ந்து என் பொண்ணு டிகிரி ஹோல்டர்னு போய் சொல்லி ஏமாத்தி என் புருஷனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்சாவ. இப்ப அந்த ஆள் ஏமாத்திட்டா ஏமாத்திட்டான்னு என்ன அறு அறு நறுக்கும் போது ஒரே சமாளி ஃபெயிலிங் தான், ஒரே கூத்தா போவான். ஃபெயில் எல்லாம் சீக்கிரம் ஆக மாட்டாவ. நீ ஏதாவது தப்பு செஞ்சிருப்பட்டி. முன்னாடி காலத்துல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஃபெயில் ஆவதுக்கு காரணம் நம்ம வேற யாருக்காவது நோட்டு புக்ல எல்லாம் சமட்டினாலோ இல்ல நம்ம புக்லயே சமட்டிட்டு தொட்டு கும்பிடாம போனாலோ தான் ஃபெயில் ஆவாவ. அப்படியா? எனக்கு அப்படியெல்லாம் தெரியாது. ஆ ஆ ஆ அதான் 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 அதுல தான் நீ ஃபெயில் ஆயிருப்ப. ஏடி என்னத்த பேசிட்டு இருக்கதுல எங்க போயிட்டு கிடக்கா? ஏக்கா இது பிரியாணி சாப்பிடுங்கக்கா, உங்களுக்காண்டி தான் காலையிலே கடையில போய் வாங்கிட்டு வந்திருக்கேன். சுட சுட சாப்பிடுங்கக்கா, அப்பதான் நல்லா இருக்கும். இப்போ என்ன இந்த பிரியாணியவே சாப்பிடணும் அப்படிதானே? ஆமா. சரி, பார்சல்ல தான் நான் சாப்பிட வைக்கேன். நான் வந்து வாங்கிட்டு போ. தூக்கி எறிட்டி. நான் எல்லாம் அந்த காலத்துல கிரிக்கெட் பிளேயர். என்ன மனமணக்குது, எப்படியாவது நம்ம சாப்பிட்டுருவோம். இங்கே நாலு மணி நான் சாப்பிட்டா வசந்தி அக்கா சாப்பிட்ட மாதிரி, நான் சாப்பிட்டாலே அவியும் பாவத்தை எல்லாம் மன்னிச்சிருவாவ. நான் அவியலுக்காண்டி தான் வாங்கிட்டு வந்தேன். சரி நீ சாப்பிட்டு மன்னிச்சா சாப்பிட்டுட்டு போ. ரெண்டுல எது செத்தா என்ன, எலி செத்தா என்ன, பூனை செத்தா என்ன, ரெண்டும் ஒண்ணுதான். அடா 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 அடா, என்ன ஒரு மனம். அப்படியே மூக்கு தொலைச்சிட்டுல போவு. இக்க என்னத்த மனத்தை பிடிச்சிட்டே இருக்குது, அள்ளி போடுங்க வயத்துல. இக்க வெக்கமே இல்லாம நீங்களும் அவ தந்ததை திங்குதியா பத்தியலா? அவ பியாசுன பியாச்சுக்கு நீ சும்மா இருமா. சாப்பாடுன்னு வரும்போது எல்லாத்தையும் மறந்துடணும். இடி விழுந்த காக்கா ஏன் பிரியாணில எதுக்கு கக்கா போனா? சாந்தி நான் சொல்றது கேளு, இந்த பிரியாணி சாப்பிட்டு பாவத்தை ஏத்தாத. இந்த பிரியாணியை மனுஷன் திப்பானா? வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இப்படி ஏதாவது பண்ண வேண்டியது. பாரு, காக்காய் கூட பிடிக்கல, நீ அதை சாப்பிடாது, தூக்கி போட்டு உன் வேலையை பாரு. ஆமா, ஆசை ஆசையா திங்கலான்னு எடுத்தா இப்படி கக்கா போயிட்டு என் பிரியாணியில. ஏக்கா சாந்தி அக்கா, பழைய காலத்துல இந்த காக்காய் எச்சம் கூட திங்க கிடைக்காம என்ன அழுவ அழுதாவலாம் தெரியுமா? அதை ஒதுக்கி வை, இல்லாட்டா அதை சாசுன்னு நினைச்சு தொட்டு நக்கி சோத்த அள்ளி தின்னுக்கா.
ஏக்கோ, ஒரு வேளை விஷத்தை ஏதாவது கலக்கி வச்சிருப்பாளோ? என்னத்துக்கு அதை தின்னியே ஆவணேன்னு அடம் பிடிக்கா? காக்கா கக்கா போனதுக்கு அப்புறம் கூட திங்க சொல்லாளே.
ஆமா, அவளையும் அவ பியாச்சையும் பார்த்தா என்னத்தையோ கிரிமினல் வேலை பார்த்து வச்சிருக்கா போலதான் இருக்கு. இந்த சாந்தி அக்காவும் அலப்பற பிடிச்சு திங்காவ பாரு. சரி காக்கா எச்சம் தானே, நம்ம தின்னுட்டு போடாதான் அதுவும் தின்னுட்டு போடுது. அதை ஒதுக்கி வச்சது திம்பம். தின்னு தின்னு தின்னுட்டு நீ சாவன அதை நான் பார்க்கணும்.
ஒரே கொண்டாட்டமா இருக்கு. சிக்கா, அவ பண்ண கூத்த பார்த்தா இவ என்னமோ இதுல பண்ணி வச்சிருக்கா போலதான் இருக்கு. சப்பு பொடியை கலந்துருப்பாளோ? உமா, ஒரு ஆளை பத்தி பேசியதுலயும் ஒரு அளவு இருக்கு. நாலு முடி அந்த மாதிரி எல்லாம் பண்ணிய பிள்ளை இல்லட்டி. அவ சும்மா ஏதாவது விளையாட்டு போக்குல பேசிட்டு திரிவா, அவ்வளவுதான். என்னமோக்கா இவ பண்ணது எனக்கு சரியா படையில.
ஆமா ஆமா, எனக்கு அப்படிதான் தோணு, என்னமோ தப்பு பண்ணிருக்கா.
எந்த கடை பிரியாணி டி? நல்லா மணக்கு பாத்துக்கா. நம்ம முக்கு கடை வாய் கடையில உள்ள பிரியாணி தான். ஒரு கிலோ நூறு ரூபான்னு சொன்னானுவலா, அத மெல்ல போய் வாங்கிட்டு வந்துட்டேன். கேட்டியா, பத்து பைசா செலவு பண்ண மாட்டா, நூறு ரூபாய் எவ்வளவு அசால்ட்டா பேச பாரு.
இக்க நாலு முடிக்கா?
எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருக்கு. எவன் குரல்? எவனை கூப்பிட மாதிரி இருக்கு? இவனா? என்ன, நீங்க தானே இப்ப பிரியாணி கடையில வேலை பாக்குறியா?
ஆமாக்கா, காலையில இந்த நாலு முடி பிரியாணியை வாங்கிட்டு ரூபாயை தராம ஓடிட்டாவா. ஐநூறு ரூபாய் நிக்குது, தராம ஓடிட்டாவா. அதான் நான் அவங்கள தேடி வந்தேன்.
என்னது ஐநூறு ரூபாயா? என்ன, நீங்க கடைக்கு கிளம்புங்க, நான் வந்து கொண்டு தாரேன்.
இல்லக்கா, நான் நிக்கும் போது தானே நீங்க வாங்கிட்டு போனியா. ஓனர் என்ன துரத்தி விட்டுட்டாரு. ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு வந்தாதான் உனக்கு வேலை இல்லைன்னு, எங்க வேலை இல்லைன்னு. நீங்க தாரது வரைக்கும் நான் போக மாட்டேன்.
போல, என்கிட்ட இப்ப காசு இல்ல, நான் கொண்டு தாரேன். என்ன, ஒரு பார்சல் பிரியாணி ஐநூறு ரூபாயா? நூறு ரூபான்னு சொன்னா?
இல்ல இல்ல, இது ஸ்பெஷல் பிரியாணி, நாய் பிரியாணி.
நாய் பிரியாணியா?
ஐயோ ஐயோ, குண்டு பூசணிக்காய் வளர்ந்து வச்சுட்டானே. இப்ப நாலு பேரும் என்ன கொன்னு புதைச்சிருவாள்வளே. கடவுளே என்ன காப்பாத்துப்பா. இப்ப நான் சொன்னோம்ல இந்த நாய்க்கு நடவடிக்கையே சரியில்லைன்னு. பாருங்க, நாய் பிரியாணி ஆர்டர் பண்ணிருக்கா பாருங்களேன். கேட்டி ஆமாட்டி, இவ்வளவு கிறுக்கு பிடிச்சா இப்படி எல்லாம் செய்யா? ஏட்டி நாலு முடி நான் உனக்கு என்னட்டி பாவம் செஞ்சேன்? சாச தொட்டு திங்க மாதிரி திங்க சொல்லும் போதே நான் நினைச்சேன், என்னம்மா கொல்ல பாக்க. இங்க இங்க வந்து பொய் சொல்லிட்டு கிடக்காத. நீ ஆசைக்கு நான் மட்டன் பிரியாணி தான் ஆர்டர் பண்ணிட்டு வந்தேன்.
இக்க ஏன் எதுக்கு மாத்தி மாத்தி பேசுதியா? நேத்துக்கே எங்க ஓனர் உங்கள்ட்ட தெளிவா பேசினாரு. பேசினார் தானே, நாய் பிரியாணி எல்லாம் நாங்க செய்ய மாட்டோன்னு. ராத்திரியோட ராத்திரி ஒரு சொறி நாயை எங்க இருந்தோ பிடிச்சிட்டு வந்து காலையில இந்த பிரியாணி பண்ணி கொடுத்தீங்கன்னா ஐநூறு ரூபா தரலான்னு சொன்னாவ. ஐநூறு ரூபாய்க்கு நாங்களும் சமைச்சு கொடுத்தோம். இந்த பொம்பளை காலையில பிரியாணியை வாங்கிட்டு ரூபாய் தராம எஸ்கேப் ஆயிட்டு
உமா, வயித்துக்குள்ள நாய் குரைக்கிற மாதிரி சவுண்ட் கேக்கு. நாலு முடி உன்னை நான் என்ன சும்மாவே விட மாட்டேன் பாத்துக்கா. சாவட்டி கிறுக்கி, என்ன ஒரு நெஞ்சழுத்தம் பிடிச்சவா, எப்படி பொய் பொய்யா சொல்லிட்டா? சாசு மாதிரி திங்கணுமாம்ல சாசு. போட்டு கொடுத்தாச்சுல சொன்னாயா, கீழே கிடக்கும் பிரியாணி, எடுத்துட்டு போ, ரூபாயெல்லாம் தர முடியாது.
ரூபா தராம நான் இடத்த விட்டு காலி பண்ண மாட்டேன்.
இங்கேரு, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் பாத்துக்கா. நாய் பிரியாணி அவுச்சு தட்டியாயினு போயிரு இங்க இருந்து.
போலீஸா? எப்போ ஓனரே டீல் பண்ணிட்டுப்பா நம்ம போயிருவோம்.
கள்ளி கள்ளி கள்ளி, இந்த மானங்கெட்ட பிழப்புக்கு எங்கேயாவது விழுந்து சாவலாம், எல்லா குளத்திலேயோ குண்டுலயோ. கேளு கண்ணால கேளு, நாக்கு பிடிங்கி சாவ மாதிரி கேளு. ஆமா, நேத்து நான் அப்படி என்ன தப்பு செஞ்சுட்டேன்னு இந்த பொம்பளை நான் ஆத்துக்குள்ள தள்ளி விட்டு, அந்த பிடி மட்டும் கிடைக்கலன்னு ஆத்தோட ஆத்தா போயிருப்பேன். கடல்ல போட்டு தள்ளி இருக்கேன் என்ன. அதனால தான் என்ன நாய் பிரியாணி ஆர்டர் பண்ணேன். இருட்டி வாரே நாய உனக்கு, நீ எப்படி உயிரோட போறேன்னு நான் பார்த்தேன். இது பிடிட்டு ஏதாவது செஞ்சிட போற கோவத்துல. இக்க சும்மா வேடிக்கை பாருங்கக்கா, நாள் பட்டாதான் திருந்துவா. இது நான் சொல்ல இல்ல, சொல்லதுக்கு அவளை போய் பிடி.
கீழ விழுந்தியனா உயிர் கூட மிஞ்சாது, சும்மா போயிரு. ஏற்கனவே கட்டத்துக்கு இருந்ததே பல்லெல்லாம் உடைஞ்சிட்டு. சும்மா இவளை என்னை கொல்லாம விட மாட்டேன்.
இக்க சத்தம் போடாதுங்க.
இக்க இவ்வளவு மாதிரி பட்டவங்க எல்லாம் உயிரோட இருக்க கூடாது, விடுங்க. இது நீ தான் திங்கல இல்ல, சும்மா கடை. இக்க திங்கட்டெல்லாம் ஸ்மெல்ல பிடிச்ச இல்லக்கா, நாய்க்கு முடிய கூட தொட மாட்டேன். இவளால இன்னைக்கு இவளுக்கு சும்மா விட மாட்டேன் நான். யாரை கையில பிடிச்சது, சும்மா நில்லு. ஏய், விடுங்க எல்லாரும். சாவ வந்தாங்களா? ஐயோ, சாவட்டு. இதான் இவ்வளவு கடைசி சவுண்ட். இவளுக்கு என்ன கொழுப்பு இருந்தா என்னையே நாய் பிரியாணியை மனசி பார்க்க வச்சிருப்பா. தள்ளி விட்ட பிறகு கூட பிழைச்சு வந்துட்டா பாருங்களேன். சாவ மாட்டா, சாவவே மாட்டா இவ.